இல்ல, தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து தேமுதிகவுடன் ஏதாவது கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தைகள் இதுவரைக்கும் நடத்தப்பட்டிருக்கா?
இதுவரைக்கும் நடத்தப்படவில்லை. இனிமேல் இப்பொழுதுதான், அதாவது தமிழகத்தில் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய கூட்டணி கட்சி தலைவராக அண்ணன் இபிஎஸ் அவர்கள் இருக்கிறார். முதன் முதலாக இப்பொழுது நீங்களாம் ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க. நீங்கள் என்ன சொன்னீங்க? எல்லாரும் உங்களை விட்டு போயிட்டு இருக்காங்களே போயிட்டு இருக்காங்களே அப்படின்னு கேட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்க. இப்போ எல்லாரும் ஒன்று ஒன்றா வந்துகிட்டு இருக்காங்க. முதல் கட்டமாக மதிப்புக்குரிய அன்புமணி ராமதாஸ் வந்திருக்கிறாங்க. அடுத்தால பொங்கல் முடியட்டும், தை பிறந்தால் வழி பிறக்கும்.
அன்புமணி ராமதாஸ் 50% மட்டும்தான். அன்புமணி ராமதாஸ் பாமக வந்து ஒரு 50% மட்டும்தான், அது முழுமை கிடையாது.
அது எப்படி நீங்க எப்படி சொல்ல முடியாத?
அப்ப ராமதாஸ் வந்து பாமக கிடையாதுன்னு சொல்றீங்களா?
இல்ல, நீங்க எப்படி அதை நீங்களே கேள்வி கேட்டு நீங்களே எப்படி பதில் சொல்றீங்க?
இல்ல, ராமதாஸ் பாமக அப்படின்னா ராமதாஸ்
இல்ல, இல்ல, அதாவது இப்பொழுது அன்புமணி ராமதாஸ் அவர் வந்திருக்கிறாங்க. நீங்க 50% நீங்களே உங்க கேள்வியை கேட்டு நீங்களே ஒரு பதில சொல்லிக்கிட்டா எப்படி நம்ம
அப்ப 50% குறைவுன்னு நினைக்கிறீங்களா? அன்புமணி ராமதாஸ் பின்னாடி இருக்கிறது 50%.
நீங்க எப்படி அதை சொல்றீங்க? நான் நினைக்கிறேன் இதே என்ன சினிமா படமா, விவேக் நடிக்கிற படமா, உங்க மனசுல என்ன இருக்குன்னு தெரியறதுக்கு?
Just now we performed Shivaji Shivashakti Puja.
இல்ல,
Everything will be all right.
நேற்றைய தினம் தமிழக முதல்வர் ட்வீட் பண்ணியிருக்காரு.
எப்படிங்க?
தமிழக முதல்வர் ட்வீட் பண்ணியிருக்காரு. அதுல வந்து இடி ஐடி மாதிரி சென்சாரையும் வந்து சென்சார் போர்டையும் பயன்படுத்துறாங்கன்னு சொல்லி முதல்வர்
அப்போ பராசக்தி படம் ரிலீஸ் ஆனது முதலமைச்சருக்கு தெரியாதா? பராசக்தி எப்படி சென்சார் போர்டு ரிலீஸ் பண்ணாங்க? இல்ல இல்ல, எப்படி அதாவது இடி ஐடி சென்சார் போர்டு அப்படின்னு சொல்லி ஆயத்தை எடுத்துன்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா பராசக்தி மட்டும் எப்படி ரிலீஸ் பண்ணுச்சு? பராசக்தி யாருடைய படம்?
அதுக்கே வந்து வசனங்கள் எல்லாம் கட் பண்ணிட்டு தான் கொடுத்துருக்காங்க.
எப்படி ரிலீஸ் ஆச்சு? அது மட்டும்
அவங்க சொல்ல வந்து முழுமையா சொல்ல முடியல. காஷ்மீர் ஃபைல்ஸ்னு ஒரு
இல்ல, அது நான் படம் பார்க்கல. நீங்க பாத்தீங்களா?
பரவட்டும்ங்கிற வார்த்தை சென்சார் போர்டுக்கே அச்சுறுத்தல் ஏற்படுத்துதா?
அது சென்சார் போர்டு அவங்களுடைய ரூல்ஸ் இருக்கும். அது
இல்ல, காஷ்மீர் ஃபைல்ஸ் போன்ற படங்கள் எளிதா வெளியாகுது. ஆனா இப்போ உண்மையான இன்சிடென்ட் வச்சு எடுக்கக்கூடிய படங்களுக்கு இவ்வளவு தடை.
அதாவது உண்மையான இன்சிடென்ட் என்ன இன்சிடென்ட் நீங்க சொல்ல முடியுமா?
இல்ல, அண்ணாவோட பேசிய வசனங்கள் அதுல வந்து மியூட் செய்யப்படுது. ஏன் அண்ணா பார்த்தா என்ன பயம் அப்படி?
அண்ணாவை பார்த்து யாரும் பயப்படலையே. ஆனா அண்ணாவெல்லாம் நாங்க போற்றி அது
பண்ணணும்.
ஜனநாயகன் படத்துக்காக ஒப்பந்தம் செய்யப்பட்ட திரையரங்குகளுக்கு, ஜனநாயகன் படத்துக்காக ஒப்பந்தம் செய்யப்பட்ட திரையரங்குகள் ஒரு சில திரையரங்குகளுக்கு இன்னைக்கு பராசக்தி படத்தை கொடுக்கறது ரெட் ஜெயிண்ட் வந்து மறுப்பு தெரிவித்ததா ஒரு தகவல்.
ரெண்டு நாள்
இல்ல, அது எனக்கு தெரியாது. அது நீங்க ரெட் ஜெயிண்ட் தான் கேட்கணும்.
இல்ல, இது மாநில அரசினுடைய அழுத்தத்தின் காரணமாக நடந்திருக்கு.
இல்ல, அது எங்களுக்கு நீ அது ரெட் ஜெயிண்ட் மூவிட்ட போய் கேட்கணும்.
தேசிய
செயல் தலைவர் 2 நாள் இருக்கிறாரு, என்ன சார் திட்டம்?
ஒரு நிமிஷம்.
செயல் தலைவர் 2 நாள் கோயம்புத்தூர்ல இருக்காரு, என்ன சார் திட்டம்? தேர்தலை நோக்கி ஒரு முக்கியத்துவமானதா இருக்குமா இல்ல?
இல்ல, அதாவது அவர் முதன் முதலாக ஏற்கனவே சென்னைக்கு வந்துட்டு போயிட்டாங்க.
இந்த நிகழ்ச்சிங்கிறது இப்பதான் தமிழ்நாட்டுல முதல் முறை.
இதுதான் ஃபர்ஸ்ட் இப்ப நிகழ்ச்சி. எங்களுக்கு அடுத்தால தேசிய எங்களுக்கு நேஷனல் எக்ஸிகூட்டிவ் கமிட்டி இருக்கு, அதுக்கு முன்னாடி வந்து
Program, you tell.
பாஜகவின் பார்வை கொங்கு மண்டலத்தை நோக்கிய சார்.
எப்படிங்க?
மையக்குழு கூட்டம், பாஜக மையக்குழு கூட்டம் கோயம்புத்தூர். கொங்கு மண்டலத்தை அதிகமா டார்கெட் பண்ணிட்டு இருக்கீங்க அண்மை காலமாகவே. இதுல என்ன
அதிக இடங்களை அறுவடை செய்யுங்க சார்.
கொங்கு மண்டலத்தை மட்டும் டார்கெட் பண்ணல, தமிழ்நாடு முழுவதும் டார்கெட்.
தமிழகம் முழுவதும் டார்கெட் பண்ணாலும் கொங்கு மண்டலத்தை அதிக அக்கறை செலுத்துவதற்கான காரணம்
10 நாள்ல 4-5 தடவை கோயம்புத்தூர் மட்டும் தான் வந்திருக்கீங்க. தமிழ்நாட்டுல வேற எங்கேயும் அதிகமா போல. கொங்கு மண்டலத்துக்கு அதிகமா
வந்தது தப்பாங்க. ஏங்க
அதிக இடங்கள் கொங்கு மண்டலத்துல
அதிகமா நீங்க எல்லாம் இருக்கிறீங்கனால தான்.
Today we are
sir,
sir.